ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்பரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையில் ஆராதனை இருக்கிறது. மாலை நாலரை மணிக்கு யூத் சர்வீஸ் நடக்க இருக்கிறது. அதே போல் இரவு ஆறு மணிக்கு மறுபடியுமாய் நமக்கு ஆராதனை உண்டு. இவைகள் எல்லாவற்றிலும் கலந்து கொள்ள தேவனாய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்மியமாக இருப்பீர்களாக. ஆராதனைக்கு வருகிறதற்கு எந்த தடையும் இல்லாதபடி ஓடோடி வந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உங்களுக்கும் நமக்கும் எனக்கும் கிருபை தருவாராக. இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. இருபத்தி எட்டாம் வசனம், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதில்லை. மேய்ப்பனுடைய சங்கீதம் என்று இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை சொல்லுகிறோம். மேய்ப்பனின் சுவிசேஷம் என்று சொல்லி யோவான் சுவிசேஷத்தினுடைய பத்தாம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதில் என்ன அழகா மேய்ப்பனுடைய காரியங்கள் சொல்லியிருக்கிறது. திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படும்படியாகவும் வந்தேன். அந்த ஜீவனை பரிபூரணப்படுத்தும்படியாக வந்த கர்த்தர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், என்னிடத்தில் ஆடுகளாயிருந்து என்னுடைய மேய்ச்சலை கண்டடைகிறதான ஒரு மனுஷனோ ஒரு சகோதரனோ சகோதரியோ குழந்தையோ பெரியவர்களோ அவளுக்கு என்ன ஏற்படுகிறது என்று கேட்டால், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். ஏன் என்று கேட்டால் அவைகள் என் சத்தத்தை அறிந்திருக்கின்றன. ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், நான் நல்ல மேய்ப்பன், என்னுடைய ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவர் ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் இன்றைக்கும் அவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், நான் அவைகளை அறிந்திருக்கிறபடினாலே அவைகள் எனக்கு பின் செல்கிறது. என் சத்தம் என்னன்னு அவர்களுக்கு தெரியும், அவைகளுக்கு தெரியும். ஆகினால் நான் சத்தம் கொடுத்தால் வேற எங்க அலைந்து கொண்டிருக்கிற ஆடும் என் பின்னாலே வரும். அப்படி வருகிற ஆடுகளுக்கு நான் என்ன செய்கிறேன்? நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார்.
அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை. ஆண்டவரை பின்பற்றி வருகிற ஆட்டின் கூட்டமாய் நாம் காணப்பட்டால், மேய்ப்பனை பின்பற்றுகிற ஆட்டின் கூட்டமாய் நாம் காணப்பட்டால், அவைகளில் ஒருவன் ஒன்றும் ஒரு காலம் கெட்டு போவதில்லை. மாத்திரமல்ல, என் கைகளில் எனக்கு பின்னாலே வருகிறவைகளாய் அவர்கள் இருக்கிறபடினாலே அவைகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. உங்களை யாராகிலும் கர்த்தருடைய கரத்திலிருந்து பறித்து கொள்ளணும்னு நினைச்சா முடியாது. ஏனென்று கேட்டால் நீங்கள் அவர் கரத்தில் இருக்கிறீர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உங்களை என்னுடைய உள்ளங்கையில் நான் வரைந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அவருடைய உள்ளங்கைகளிலே வரையப்பட்டவர்களாய், ஒருவரும் உங்களை பறித்து கொள்ள முடியாதவர்களாய், நித்திய ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் பெற்றுக்கொண்டவர்களாய், பாதுகாப்புள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. அதான் இங்கே முக்கியமாக சொல்லப்பட்டதான காரியம் என்னவென்று கேட்டால், நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை. உங்களை, உங்கள் ஆண்டவர் கையில் வரையப்பட்டதான உங்களை ஒருவனும் அவருடைய கையிலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. ஏனென்று கேட்டால் அவர் உங்கள் நல்ல மேய்ப்பன். நீங்கள் அந்த நல்ல மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற, அவருக்கு பின் செல்லுகிற ஆடுகள் நீங்களும் நான். அந்த ஆசீர்வாதத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாம் சுதந்திரித்து, ஆலய ஆராதனையிலும் சரி, இந்த நாள் முழுவதும் சரி, தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய், மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருக்கு பின் செல்லுகிறவைகளாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கர்த்தாவே அந்நிய மனுஷரை நாடி ஓடி போகிறவன் அல்ல, மேய்ப்பன் அல்லாதவனை பின்பற்றி ஓடுகிறவர்கள் அல்ல. எங்களுக்காக ஜீவன் கொடுக்கத்தக்கதான ஒரு நல்ல மேய்ப்பன், அவரையே பின்பற்றி அவருக்கு சேவகம் பண்ண கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நம்ம நோக்கி ஜெபிக்கிறேன். இந்த நாளில் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. அவைகள் அனைத்தும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களாக இருக்க வல்ல தேவன் ஒத்தாசை பண்ணுவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்னுடைய ஆடுகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை. உங்களை ஒருவரும் பறிக்கக்கூடாத ஒரு அருமையான பாதுகாப்பான ஆண்டவருடைய கரங்களில் இருக்கிறீர்கள் என்று நம்பி கர்த்தரை ஸ்தோத்திரங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.